ஹலோ மக்களே, எல்லாருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாருமே ரொம்ப சூப்பராக இருக்கீங்க நம்புகிறோம்.
காலங்காத்தால எந்திரிச்சு சைக்கிள் ஓட்டிகிட்டு இருக்கேன் என் பையன். நல்லா இங்கே பனி மூட்டமாக இருக்குங்க. காலையில் பனி இருக்குது, வெயில் அடித்தாலுமே கொஞ்சம் பனி இருக்குது. ஜெயா, ம் இங்கே பாருங்க. இல்லை, பள்ளிக்கூடத்துக்கு போய் படிடா, இல்லாட்டி நீ எல்லாம் எரும மாடு மேய்க்கத்தாண்டா லாய்க்கின்னு பெரியவங்க சொல்லுவாங்க. இப்போ அது நடந்திருக்கா? ஆ, இது ஒரு சந்தோஷம்தான் மச்சான். எரும மாடு மேய்க்கிறது ஒன்றும் அவ்வளோ கெட்ட விஷயம் ஒன்றும் இல்லை, நல்ல விஷயந்தான். நல்லா பாசமாக இருப்பாங்க மாடுனாலும்.
ஆமாங்க, காலையில் நம்ம கொஞ்சம் வேலையெல்லாம் செஞ்சு முடிச்சுட்டு அப்படியே ஒரு ரவுண்டு தோட்டத்துக்கும் போயிட்டு வந்துடணும்னு சொல்லி தாங்க அவசர அவசரமாக வேலை செஞ்சிட்ருக்கேன். பசங்க சாயங்காலம் ஸ்கூல் விட்டு வந்தால் என்னம்மா சாப்பிட்றதுக்கு இருக்குது அப்படின்னு சொல்லி ஒரே பரபரப்பாக இருப்பாங்க. அவங்களுக்காக நான் காலையிலே சரி நேந்திரங்காய் இருந்துச்சு சிப்ஸு போட்டு வச்சுட்டு போயிடலாம் அப்படின்னு சொல்லி தாங்க அதையும் போட்டுட்ருக்கேன். ஒரு பக்கம் சிப்ஸு போட்டுட்ருக்கேன். அடுத்து என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த நேந்திரங்காயோட தொலியை வந்து நம்ம தூர போடாமல் அதவே பீன்ஸ் எல்லாம் பொரியல் பண்ணுவோம் பார்த்தீங்களா, அந்த மாதிரி குட்டி குட்டியாக கட் பண்ணி நம்ம வந்துட்டு அதில் தேங்காய் பூ, சின்ன வெங்காயம் இதெல்லாமே சேர்த்து பச்சை மிளகாயெல்லாம் சேர்த்து ஒரு துவரல், அதாவது ஒரு பொரியல் மாதிரி பண்ணிக்கலாம். சூப்பராக இருக்குங்க. இங்கிட்டு பார்த்தீங்கன்னா நம்ம நேந்திரக்காய் வந்து தக்கு தக்கு தக்கான்னு சூப்பராக ரெடி ஆகிட்டுருக்கு. இதை வந்து நம்ம எடுத்துகிட்டு அடுத்த ட்ரிப்பு போட்டுறணுங்க. நம்மளோட உறவு யாரோ ஒருத்தவங்க, யாருன்னு எனக்கு சரியாக ஞாபகம் இல்லை, நீங்கள் கேட்டிருந்தாங்க நேந்திரங்காய் சிப்ஸ் போடுறது கொஞ்சம் சொல்லுங்கள் அப்படின்ட்டு. எதுவுமே இல்லைங்க, நேந்திரங்காய் தொலியை வந்து நல்லா உரித்து எடுத்துக்கோங்க. அடுத்துட்டு இதே இதே மாதிரி ஒரு பாத்திரத்தில் எண்ணெய் வச்சு எண்ணெய் நல்லா சூடானோடனேவும் இந்த சீவுற தட்டு இருக்குது பார்த்தீங்களா, அதில் வந்து இப்படி லேசாக சீவுனிங்கன்னு பார்த்துக்கோங்க, குட்டி குட்டியாக சிப்ஸ் மாதிரியே விழுந்துடும். அது வந்துட்டு ஒரு முக்கால் வாசி வேகணும். வெந்ததுக்கப்புறம் கொஞ்சமோல உப்பு தண்ணியை தெளிச்சிட்டு அப்படியே மறுபடியும் அதை கொஞ்சம் கிண்டி விட்டுட்டோம் அப்படின்னா ஃபுல்லாகவே கிறிஸ்பி ஆயிரும் பார்த்தீங்களா. அந்த டயத்தில் வந்து நம்ம எடுத்து வச்சுக்கலாங்க.
பசங்களுக்கு ஸ்கூல் கொண்டு போக சாப்பாடெல்லாம் எடுத்தாச்சு. தண்ணி எனக்குமே சாப்பாடு தண்ணி கேனெல்லாம் எடுத்துக்கிட்டேங்க. இனி வந்துட்டு டைம் பார்த்தீங்கன்னா எட்டு மணி ஆக பத்து நிமிஷம் இருக்குது. பாப்பாவுக்கு வந்து தலை சீவி விடணுங்க. தலை சீவி விட்டுட்டு அவள் சாப்பிட்டுட்டா இனி ஸ்கூலுக்கு கிளம்ப வேண்டியதான். நானுமே வந்துட்டு தோட்டத்துக்கு வந்து போய் ஒரு ரவுண்டு சுற்றி பார்த்துட்டு வந்து குளிச்சுட்டு நானும் கிளம்பணுங்க. பாப்பாவுக்குமே தலை சீவி விட்டாச்சுங்க. பாப்பா இங்கே பாரு, சூப்பராக இருக்கு. என்ன ஸ்கூலுக்கு போயிட்டு வா. போயிட்டு வாட்டா.
பாய். நம்ம தோட்டத்துக்கு வந்தாச்சுங்க. பார்த்தீங்களா, தோட்டத்துக்குள்ள வீட்டுக்காராவும் களையெல்லாம் எடுத்திருக்காரு, க்ளீன் பண்ணியிருக்காங்க. நிறைய பேர் என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு பார்த்தா, ஏலக்காய் அப்படிங்கிறது மரத்துல காய்க்குமா, அது ஒரு மரச்செடியா, மரத்துல இருந்து எப்படி காய்க்குமா அப்படின்னு நினைக்கிறீங்க. இல்லைங்க, ஏலக்காய் வந்துட்டு செடி தான். அந்த செடியில ஆஹ் வேர்ல இருந்து அந்த நிற்கும் பாருங்களா, அந்த தூர்ல தான் ஏலக்காய் வந்து சரம் போட்டு காய் காய்க்கும். பின்னாடி தெரியுது பார்த்தீங்களா, அது ஏலச்செடி. அதுக்கு கீழே பார்த்தீங்கன்னா காய் சரம்லாம் விட்டு அதுல தான் காய் வந்து வருது. இப்போ வீட்டு வேலையெல்லாம் முடிச்சுட்டு நம்ம பசங்க ப பையன் வந்து குளிக்க போகிறான். குளிச்சுட்டு ரெடி ஆயிரா, நானும் வந்துடுறேன்னு சொல்லிட்டு நான் தோட்டத்துக்கு வந்திருக்கேன். தோட்டத்தை ரொம்ப ரொம்ப மிஸ் பண்ணுறேங்க. டெய்லி வந்துடுவேன். சாயங்காலம் நம்ம கடையிலேருந்து வர்றப்ப வந்துட்டு ஆறரை ஏழு மணி கூட ஆகலாம், வர முடியாது. காலையில் எவ்வளோ தூரம் வீட்டு வேலை செஞ்சுட்டு தோட்டத்துக்கு வர முடியுமோ அவ்வளோ தூரம் வந்துடுறது. வந்து ஒரு எட்டு இதெல்லாம் சுற்றி பார்த்துட்டு அப்படியே போகிறதுங்க. ரொம்ப சந்தோஷமாக இருக்குது எனக்கு தோட்டத்துக்குள்ளே வந்தால். என்னென்னா நம்ம இதில் தானே அங்கிட்டு இங்கிட்டு ஓடி போய் வந்துட்டே இருந்தோம். அதனால கை வலிக்குது, இந்த கையிலே தான் எடுத்துகிட்டு வந்தேன். அதனால இப்போ பார்த்தீங்கன்னா களையெல்லாம் எடுத்து இந்த செடி சுற்றி, என்னங்க நம்ம ஊர் மாதிரியே இங்கே வெயில் அடிக்குது. மலையில் வந்து இப்படி வெயில் அடிச்சு கம்மி தான், வேடையிலலாம் அடிக்கும். ஆனால் இப்போ இந்த செப்டம்பர் மாதத்துலேயே இப்படி வெயில் அடித்தா இனி அக்டோபர், நவம்பர், டிசம்பர், ஜனவரி, பிப்ரவரி, மார்ச், ஏப்ரல், மே இவ்வளோ ஒன்று மாதம் கிடக்கு. அப்போ என்னதான் பண்ண போகிறோமோ தெரியல. ஏலை செடியெல்லாம் பாதுகாக்கிறது அப்படிங்கிறது கொஞ்சம் பெரிய விஷயமா தான் இருக்கும், டஃப்பான விஷயமா தான் இப்போ இந்த வருஷத்து சீசனில் வந்து இருக்குங்க. என்ன வந்தாலும் சமாளிச்சு தானே ஆகணும், பார்த்துக்கலாம். ம் <laughs> சரிங்க, நம்ம போய் ஒரு சுற்று சுற்றிட்டு கொஞ்சம் தேங்காய் வேற விழுந்திருக்கு, அதை எடுத்துக்கலாம். இச்சாயன் வந்துட்டு புல் எடுத்துட்டு இருக்காரு மச்சான். அவர் வந்து மாட்டுக்கு புல் எடுத்துட்டு இருக்காரு. இப்போதான் ரோட்லலாம் கொண்டு போய் மாடை மேய்ச்சிட்டு வந்தாங்க. இருந்தாலும் அவரு என் கூட இன்னைக்கு கடைக்கு வராரு. கடையில் கொஞ்சம் வேலை எல்லாம் இருக்கு எங்களுக்கு. அதனால உங்களையும் ஒரு ரவுண்டு இப்படி காமிச்சிட்டு போனால், தோட்டத்தை எத்தனை பேர் மிஸ் பண்ணுறீங்கன்னு சொல்லுங்க.
அங்கிட்டு போகலாமா? வெயில் வந்துருச்சு. நான் சொல்லியிருந்தேன் இல்லையா, நாம நம்ம கடையிலே போய் உட்காரனால உடம்பு வந்து வெயிட் போடுமான்னு எனக்கு கொஞ்சம் பயமாக இருக்குது. வெயிட் போட்டுட்டேன்னா அப்படின்னு கொஞ்சம் சந்தேகமாக இருக்குது. உங்களுக்கு யாருக்காச்சும் டிப்பு ஏதாவது வெயிட் குறையிறதுக்கு இருந்தால் சொல்லுங்கள், மறக்காமல் நம்ம ஃபாலோ பண்ணி பார்க்கலாம். சரி வாங்க போகலாமா? உள்ளே போய் பார்த்துட்டு வரலாம். மச்சான்.
தெரியல. ம் ஹாய் மச்சான், வணக்கம். எட்டுக்காலி பூச்சி வலை கட்டியிருக்கு. இதுதான் பாப்பாவுக்கு பஸ்ஸு போகுது. நான் இந்த மேலே போய் பார்த்துட்டு வரேன். நீங்கள் இதை புல் அறுத்துட்டு இருக்கீங்களா? தேங்காய் இருக்குது அந்த மரத்துக்கிட்ட இருக்குது. இது பார்த்தீங்கன்னா மிளகு கொடிங்க. மிளகெல்லாம் இந்தா இப்போ தான் திரி போட்டு வருது பார்த்தீங்களா? மிளகெல்லாம் வந்துட்டு இந்தா இப்போ இப்படி தான் இருக்கும். இனி இது வந்து கொஞ்சம் பெருசாகி பழுக்க ஆரம்பிக்கும். அது பழுக்கும் போது தான் பறித்து நம்ம காயப்படுவோம். எப்போன்னு பார்த்தீங்கன்னா பிப்ரவரி பிப்ரவரி மார்ச் ஆயிருங்க. அந்த டயத்தில் தான் இது அறுவடை. வருஷத்துக்கு ஒரு தடவை தான் மிளகு அறுவடை பண்ண முடியும். இந்த மாதிரி நம்ம தோட்டத்துக்குள்ளே உள்ள மரத்தில் எல்லாம் இப்படி ஏற்றி விட்டுட்டோம் அப்படின்னா அது பாட்டுக்கு காய்ச்சிருங்க. ஏதாவது சாணி உரம், சுண்ணாம்பு இந்த மாதிரி நம்ம போட்டாவே போதும். தேங்காய் பாருங்களேன், அங்கேருந்து நிறைய கீழே விழுகுது. தென்னை மரம் ஏறுறவங்க வர்றதே இல்லை. இப்போ மழை பெஞ்சனால வராமல் இருந்தாங்க. இப்போ என்னன்னு தெரியல, வரமாட்டேங்கிறாங்க. இங்கே பாருங்க இவ்வளோ தேங்காய் கிடக்குன்னு. அதெல்லாம் நம்ம எடுத்துகிட்டு போகணும். சாக்கு எடுத்துகிட்டு வரல. போகலாமா? ஆ கடைக்கு போ. ஆ கடைக்கு போக டைம் ஆயிடுச்சுங்க. போய் குளிச்சுட்டு கிளம்பணும். அள்ளி வைக்கவா? மச்சான் அங்கே நிறைய விரைய கிடக்கு, எடுத்துட்டு வந்தா நம்ம வீட்டுக்கு எடுத்துட்டு போய்க்கலாம்.
ஆ ஆ
ஆ சரியா?
சரி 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 சரி
போலாமா?
போகலாம்.
வாங்க போலாம்.
நம்ம வாக்கியா இதெல்லாம் ரொம்ப நான் மிஸ் பண்ணுறேன். தண்ணி பாருங்கள் எவ்வளோ அழகாக போயிட்டுருக்குன்னு. நேற்று ஞாயிற்றுக்கிழமை ஒரு நாள் லீவ் கிடச்சிது, ஆனால் ஆற்றுக்கு வர முடியல. இனி இந்த வாரம் ஞாயிற்றுக்கிழமை கண்டிப்பாக ஆற்றுக்கு வரணுங்க. மேலே அருவியெல்லாம் கொட்டுதாங்க, போய் குளிச்சுட்டு வரணும்னு நினச்சோம். ஆனால் நேற்று நிறைய வேலை இருந்தனால அதெல்லாம் நடக்கலை. சரி வாங்க, இன்னைக்கு குளிச்சுட்டு கிளம்புறேன்.
கடைக்கு போயிட்டு இப்போ தாங்க வர்றேன். என்னோடய ஃப்ரெண்டு வந்து ரமாதேவி, அவள் இன்றைக்கி வர்றேன்னு சொல்லியிருந்துச்சு. சரி நம்ம உயிர் தோழி வர்றாளே அப்படின்னு சொல்லிட்டு ஆசையாக மீனெல்லாம் எடுத்துகிட்டு வந்தேங்க. அதுக்கப்புறம் தான் தெரியுது இன்றைக்கி வரல, நாளைக்கு காலையில் வர்றேன் அப்படின்னு சொல்லி. சரிப்பா இனி நம்ம எடுத்துகிட்டு வந்து எல்லாம் சமைச்சு வச்சிடலாம், நாளைக்கு வந்து லீவு தாங்க, அதனால நாளைக்கு வந்து எதுவுமே சமைக்கிற மாதிரி இல்லை அப்படின்னு தான் பிளான் பண்ணேன். ஆனால் நம்ம நினச்ச மாதிரி நடக்குமா? மறுநாள் வந்துட்டு வேறு மாதிரி நம்ம சமைச்சு அசத்திட்டோம்ல, அதை அடுத்த வீடியோவில் நீங்கள் பார்ப்பீங்க. இப்போ வந்து மீன் எடுத்துகிட்டு வந்து இதெல்லாம் நான் க்ளீன் பண்ணிகிட்டு இருக்கேங்க. கடையிலேருந்து வந்தாலும் டயர்டாக தானேப்பா இருக்கும் அப்படின்னு நினைப்பீங்க. ஆமாங்க, நம்ம போய் காலையில் ஒம்பது மணிக்கு போகிறோம், சாயங்காலம் ஆறரை ஏழு மணி இதெல்லாம் வாங்கிட்டு வர மணி ஏழு பத்தாச்சு. டயர்டாக தானே இருக்கும். வந்தோமா ஏதாச்சும் ஒரு காஃபி இல்லாட்டி ஏதாவது தண்ணி குடிச்சிட்டு எங்கேயாச்சும் படுத்துக்கலாம் அப்படின்னு தோணும். ஆனால் நம்ம கொஞ்சம் வேலையெல்லாம் செஞ்சு வச்சா தானே நல்லது. அதனால் சலிப்பெல்லாம் தட்டாமல் தாங்க, டயர்டாக இருந்தாலும் அதெல்லாம் மறந்துட்டு தாங்க எல்லாமே ரெடி பண்ணுறது. உப்பு கல் வினிகர் ஊற்றி எப்பயும் போல் மீனை கழுவி எடுத்துக்கிட்டேன். அடுத்து பார்த்திங்கன்னா நம்ம வறுக்கிறதாங்க குழம்பு. அவள் வரலன்னு சொன்னோன்னே சரி குழம்பு வைக்க வேண்டாம் வறுத்துடலாம் அப்படின்னு சொல்லி வறுத்து வறுக்கிறதுக்கு எல்லாம் மசாலா போட்டு வச்சுட்டு கொஞ்ச நேரம் ஃபோனில் வந்து பார்த்துக்கிருவோம் அப்படின்னு சொல்லி செத்தோட படுத்தேங்க. படுத்து அந்த ஃபோனை கொஞ்ச நேரம் நோண்டிட்டு மறுபடியுமே வந்துட்டு சமையலில் இறங்கியாச்சுங்க. மீன் வந்து வறுத்து வச்சுட்டோம் அப்படின்னா இன்றைக்கி நம்ம ரெண்டு பீஸ் சாப்பிட்டுக்கலாம், மற்றது வந்து நாளைக்கு அவங்க வரும்போது கொடுத்துக்கலாம் இல்லையா அப்படின்னு சொல்லி தாங்க எல்லாமே வறுத்து வச்சாச்சு. வறுத்து எடுத்து வச்சுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம மீன் வந்துட்டு இங்கே இதுக்கு பேர் வந்து பிரானான்னு சொன்னாங்க. ஆனால் நம்ம தமிழில் என்னன்னு எனக்கு தெரியல. உங்களுக்கு தெரிஞ்சால் நீங்கள் மறக்காமல் எனக்கு கமெண்டில் சொல்லுங்கள். இங்கிட்டு பார்த்தீங்கன்னா பொரிகடலை சட்னி மாவு இருந்துச்சு, நைட்டுக்கு தோசை ஊற்றிக்கலாம் அப்படின்ட்டு பொரிகடலை சட்னி வச்சுட்டு தோசை ஊற்றிக்கிட்டேங்க. மீனுமே வறுத்து எடுத்துக்கிட்டே இருக்கேன். எல்லாமே வறுத்துட்டேன். நான்லாம் ஃப்ரிட்ஜில் வச்செல்லாம் எடுத்து அப்படியெல்லாம் சமைக்கிறதே கிடையாது. அதனால் அப்படியே வறுத்து வச்சுட்டேன். நாளைக்கு காலையில் சூட் பண்ணி சாப்பிட்டுக்கலாம் அப்படின்ட்டு வறுத்ததை சாப்பிட்டு பார்க்குறேன். சூப்பராகவே இருந்துச்சுங்க. அந்த மீன் வந்து நல்லா சூப்பராக இருந்துச்சு. ரொம்ப மொறு மொறுன்னு இல்லை, அந்த ஜூஸியாக அந்த ஏ உரப்பு அது எல்லாமே கலந்து வரும் பார்த்தீங்களா, அதுவே ரொம்ப டேஸ்ட்டாக சூப்பராக இருந்துச்சுங்க. மீன் பேர் வந்து மலையாளம் இங்கே வந்துட்டு பிரானா. நம்ம ஊரில் என்னன்னு மறக்காமல் சொல்லுங்கள். வீடியோ கொஞ்சம் குட்டியாக தான் இருக்கும், இருந்தாலும் உங்களுக்கு பிடிச்சிருக்கும். மீண்டும் சந்திக்கலாமா?